புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ஓம் ஸ்ரீ ராதா ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஓம் சத்குரு சரணாரவிந்தாப்யான் நமஹ. வாக்தேவ்யீ நமஹ. ஓம் ஹனுமதே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. யோகோசதம் கனகசிருங்ககுரம் ததாதி விப்ராய வேத விதுஷே ச பகுஸ்ருதாய புண்ணியாம்ச்ச பாரத கதா ஸ்ருணுயாச்ச நித்யம் துல்லியம் பவதி தஸ்ய ச தஸ்ய சைவ. பரம கருணாமூர்த்தியான எம்பெருமான் உலகத்துல தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் செய்கிறார் என்று நம்மளுடைய சாஸ்திரங்கள் கூறுகிறது. அவதாரம் அப்படின்னா இறங்கி வர்றது, மேலேந்து கீழே இறங்கி வர்றதுக்கு அவதாரம் அப்படின்னு பெயர். பகவான் வைகுண்டத்திலேந்து இறங்கி பூ உலகத்திற்கு வந்து இந்த தர்மத்தை ஸ்தாபிக்கிறார், நிலைநாட்டுகிறார். இது கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில அவர் வாக்குனாலேயே சொல்றார். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று. இதுல தெய்வங்களுடைய அவதாரம் அப்படிங்கிறது நாம் நினைப்பது போல் மனித பிறவி அல்ல. பிறந்தார் அப்படின்னு சொன்னா அவருக்கு அவரை எப்படி தெய்வம்னு சொல்ல முடியும்? தெய்வம்னு சொன்னா எப்படி பிறக்கும்? இந்த கேள்வி ஆன்மீக அன்பர்களுக்கே மனதில் இருக்கு. பொதுவா இதற்கு விடை சொல்லுவது சுலபம், ரொம்ப சுலபம். பிராச்சியாம் திசைந்துரிவ புஷ்கலஹா, கிழக்கு திக்குல சூரியன் உதயமாறது.
கிழக்கு திக்குல சந்திரன் உதயமாறது அப்படின்னு இன்னைக்கு நாம படிக்கிறோம், பார்க்கிறோம், குழந்தைகளுக்கு சொல்றோம். கிழக்கு திக்குல உதயமாறது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. முதல்ல சூரியனோ சந்திரனோ பூமி சுத்தரத்தினால மாறுறது. அதுவும் சூரியன் இருக்கிற இடத்துலயே தான் இருக்கு. பூமியை தாண்டி நாம மேல போயாச்சுன்னா, ஸ்பேஸுக்கு போயிட்டோம்னா கிழக்குன்னு ஒரு திக்கே கிடையாது. பூமியை தாண்டி நாம மேல போயிட்டோம்னா இது கிழக்கு இது தெற்கு அப்படின்னு ஒண்ணு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா நம் கண்களுக்கு கிழக்கு திசையிலேருந்து சூரியன் உதயமாகி வரா மாதிரி இருக்கு. இது எப்படி ஒரு தோற்றமோ அதுபோல இறைவன் பிறந்தா மாதிரி ஒரு தோற்றம். தோற்றம் மறைவு அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் இறந்த உடனே போஸ்டர் அடிச்சு ஒட்டுவார்கள், தோற்றம் மறைவுன்னு. பிறந்தார் இறந்தார்னு தான் சொல்லணும். தோற்றம் மறைவுங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான், கடவுளுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தை பொருந்தும். அது சூரியன் உதயமானார், சூரியன் அஸ்தமனமானார். உதயமாறது அப்படிங்கிறது நம் கண்களுக்கு தெரியறது, அஸ்தமனமாறது அப்படிங்கிறது கண்கள்லேருந்து மறையறது. இந்த ஒரு நிமிஷம் யோசனை பண்ணினா சூரியன் இருக்கிற இடத்துலயே தான் இருக்கார். அவர் உண்டாகவும் இல்லை, மறையவும் இல்லை, அழியவும் இல்லை. ஆனா நம் கண்களுக்கு உண்டானா மாதிரி, தோன்றினா மாதிரி, மறைந்தா மாதிரி ஒரு காட்சி தெரிகிறது. அதுபோல தெய்வங்கள் கருணையினால அன்பர்களுக்கு, அடியார்களுக்கு, பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதோ அல்லது அவதாரங்கள் செய்வதோ இது போலதான் ஒரு தோற்றம்தான் அது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம் போல மனித உடம்பு கிடையாது. நமக்கு வந்து மனித பிறவி அப்படிங்கிறது இந்த உடம்பு தான். இந்த உடம்பு நமக்கு எதனால உண்டாறது அப்படின்னா பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையினால. ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம், இந்த அஞ்சு பூதங்களுடைய சேர்க்கையினால உடம்பு அப்படிங்கிறது ஏற்படுறது. இது வந்து மாறுபாடை உடையது.
கொஞ்சம் கவனிச்சு கேட்கணும். ஏன்னா இந்த தொடர் உபன்யாச நிகழ்ச்சி இருக்கே, ஒரு விசேஷமான தலைப்பை கவனிச்சிங்கன்னா பாரத ரத்னங்கள் அப்படின்னு போட்டிருக்கும். அப்படின்னா என்ன சார், இந்த கவர்மெண்ட்ல அவார்டு கொடுக்கிறார்களே, பாரத ரத்னா அப்படின்னு அவார்டு கொடுக்கிறார்களே, அவர்களை பற்றின தொடரா இது அப்படின்னா இல்லை. ஏன்னா இது வந்து இறைவனுடைய சன்னிதானம். இங்கு மனிதர்களை பத்தின பேச்சு அவசியம் இல்லை நமக்கு. அவர்கள்லாம் உயர்ந்தவர்கள் தான். ஆனா அதை விட உயர்ந்தவர்கள் இந்த தேசத்துல இருந்திருக்கார்கள். அவர்களை பத்தின ஒரு கதைகள் தான் ராமாயணம், மகாபாரதம் முதலிய இதிகாசங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல மகாபாரதம் என்று மிகவும் பிரசித்தியான, உலகம் முழுவதும் பிரசித்தியான, இன்றளவும் கிராமங்கள்ல ஒரு திருவிழா அப்படின்னு சொன்னா ஒரு நாடகம் அப்படின்னு போடுவார்கள், அல்லது ஒரு கூத்து, அல்லது ஒரு கதை, அல்லது ஒரு பாட்டு. நீங்க எதை எடுத்திருந்தாலும் அவர்கள் எடுத்துக்கிற சப்ஜெக்ட் எதுன்னா மகாபாரதம் தான். மகாபாரதத்திலேருந்து ஒரு பார்ட்டு தான் இருக்கும் அதுல. இன்றளவும் கிராமங்கள்ல கவனிச்சோம்னா தெரியும். ஏன்னா அத்தனை கண்டென்ட் இருக்கு அதுல, அத்தனை கதைகள், அத்தனை கேரக்டர்கள், அத்தனை விஷயங்கள். பொதுவா உலகத்துல பெரிய நூல் அப்படின்னு சொன்னா இரண்டு நூல் தான். உலகத்திலேயே ரொம்ப பெரிய நூல்னா ரெண்டே ரெண்டு புஸ்தகம் தான். நம்ம நாட்டுல உள்ள வியாசரால் எழுதப்பட்டதான வியாச பாரதம் அப்படிங்கிறது. ரஷ்ய மொழியில ஒரு நூல் இருக்கு, ஆயிரத்தோரு இரவுகள். ஆயிரத்தோரு இரவுகள் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. இந்த ரெண்டு நூல் தான் ரொம்ப பெருசு. இந்த மகாபாரதத்துக்கும் அந்த ஆயிரத்தோரு இரவுகளுக்கும் என்ன வேற்றுமை அப்படின்னா, இந்த ஆயிரத்தோரு இரவுகள் ஒரு கதை, பொழுது போகும். படிக்கிறவங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். புனையப்பட்டதான ஒரு கதை, கற்பனையான ஒரு கதை. அதை படிச்சதுனால பொழுதுதான் போகுமே தவிர மனதில உள்ள சந்தேகங்கள் விலகாது, அழுக்குகள் நீங்காது, நல்ல எண்ணங்கள் உண்டாகாது. மகாபாரதம் அப்படிங்கிறது, வியாசபாரதம்ங்கிற இந்த பாரதத்தை நாம படிச்சாலோ கேட்டாலோ நம்ம மனதில உள்ள சந்தேகங்கள் விலகும், அழுக்குகள் நீங்கும், தெளிவு உண்டாகும்.
இது வந்து பாராசரிய வச்ச சரோஜ மமலம். இந்த பாரதம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு ஒரு ஸ்லோகம் பாரதத்திலேயே இருக்கு. வியாசர் அப்படிங்கிற முனிவருடைய குலத்துல மலர்ந்ததான தாமரை, கீதார்த்த கந்தோத்கட்டம். ஒரு பூ அப்படின்னு சொன்னா அந்த பூவுக்கு ஒரு வாசனை இருக்கணும். இன்னைக்கு உலகத்துல எந்த பூவை எடுத்தாலும் ஒரு வாசம் இருக்கு. அந்த வாசம்தான் அந்த பூவை நம்ம அடையாளப்படுத்தி காண்பிக்கிறது. அதுபோல இந்த மகாபாரதம் அப்படிங்கிற இந்த நூலுக்கு எது வாசம் அப்படின்னு சொன்னா கீதைங்கிறது, பகவத்கீதைங்கிறது. இன்னைக்கு உலகத்துல உள்ள அறிஞர்கள் எல்லாராலையும் எல்லா மதத்தினர்களாலையும் ஒற்றுக்கொள்ளப்பட்டதான உயர்ந்ததான தத்துவத்தை சொல்லக்கூடியதான ஒரு நூல் அப்படின்னு சொன்னா அது பகவத்கீதை. இதோ நாலு நாள் முன்னாடி அமெரிக்கால பதவி பிரமாணம் எடுத்துக்கும் போது ஒரு இந்தியர் பகவத்கீதையை தான் பிரமாணமா வச்சு எடுத்துக்கிறார். யாராவது இதே இது மாதிரி விஷயங்களை தான் டிவியில தேடி பார்க்கணும். பொய், ஃப்ராடு, தேவையில்லாத ஒரு வம்பு, எவன் வீட்டுல எவன் என்ன சண்டை போட்டா நமக்கு என்ன, எவன் எவனோட பிரச்சனை பண்ணா நமக்கு என்ன, நமக்கு அறிவை வளர்க்கக்கூடிய தெளிவை கொடுக்கக்கூடிய விஷயங்களை தான். ஏன்னா வாழ்க்கை ரொம்ப சின்னது, வீண் பொழுது போக்கவே கூடாது. அது மாதிரி உள்ள நூல்களை தேடி படிக்கணும், அது மாதிரி உள்ள விஷயங்களை பார்க்கணும். அப்பதான் உயரத்தை அடைய முடியும். உலகம் முழுவதும் இன்னைக்கு ஹிந்துக்களுடைய இன்னைக்கு கோர்ட்டுல கூட சத்திய பிரமாணம் பண்றதா இருந்தா எந்த நூலை வச்சுக்கிறார்கள்? பகவத்கீதை. இதுல ஒரு விசேஷம் சொல்லட்டுமானா, மற்ற மதங்கள்ல ஆதாரமான நூல் அப்படிங்கிறது ஒண்ணுதான். நம்ம மதத்துக்கு அது அப்படி கிடையாது. இப்ப இஸ்லாமிய மதத்துல கேட்டா குரான் தான் ஆதாரமான நூல். கிறிஸ்துவ மதத்துல சொன்னார்கள்னா பைபிள் தான். அது மாதிரி நம்ம மதத்துல எடுத்துட்டோம்னா சொல்லணும்னு சொன்னா வேதம் தான், வேதம் தான் ஆதாரமான நூல் அப்படிங்கிறது. ஆனா இன்றளவும் எல்லாருக்கும் அறியப்பட்டதான எடுத்துக்கொள்ள கூடியதான ஒரு நூலாக பகவத்கீதை அமையறது. ஏன்னா அத்தனை தத்துவங்கள் அதுல சொல்லப்பட்டது. அப்பேற்பட்ட வாசனையை உடையதான இந்த பூ மகாபாரதம்ங்கிறது கீதார்த்த கந்தோத்கட்டம் நானாக்கியானக கேசரம்.
இதுல இதழ்கள் இருக்கணும், ஏகப்பட்ட இதழ்கள். பொதுவா எல்லாருமே ஒரு பூன்னு எடுத்துட்டா மூணு இதழ் இருக்கும், அஞ்சு இதழ் இருக்கும், பத்து இதழ் இருக்கும். ஆயிரம் இதழ் உள்ள பூ எது? தாமரை. இல்லையே சாமி, நாங்கெல்லாம் பார்க்கிறோமே, ஆயிரம் இதழ் உள்ள பூங்கிறது நம்ம தாமரையில இல்லையே அப்படின்னா நானும் அப்படிதான் நினைச்சிருந்தேன். இது என்ன பதினஞ்சு பூ இதழ் இருக்கு, இருபது இதழ் இருக்கு, இதை போய் எப்படி ஆயிரம் இதழ்னு சொல்ல முடியும்னு. நீங்க கேரளா போனா அந்த தாமரையை பார்க்கலாம். நான் இப்ப பார்த்தேன். நான் அதனால அதை போட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்லையும் போட்டிருக்கேன். ஆயிரம் இதழ் இருக்கு அதுல, அந்த பூல ஆயிரம் இதழ் இருக்கு. அவ்வளோ பெரிய தாமரை, அப்படியே அடுக்கு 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 அடுக்கா இதழ்கள். சகசிரதள பத்மம்னு சொல்லுவார்கள், அதுக்கு பெயரே சகசிர. இப்ப வில் வில்வம்னா எல்லாருக்கும் மூணு இதழ் தானே. அஞ்சு வில்வம், அஞ்சு தளம் உள்ளது இருக்கு, ஏழு தளம் உள்ளது இருக்கு, ஒன்பது இலை உள்ள வில்வம் இருக்கு தெரியுமா? எப்படி நமக்கு அது புரியாதோ அதுக்கு மகாவில்வம்னு பெயர். அது மாதிரி இந்த தாமரைக்கு சகசிரதளம்னு பேர். அது மாதிரி இந்த பாகர பாரதம்ங்கிற தாமரையில ஆயிரக்கணக்கான கதைகள், ஒரு கதை ரெண்டு கதை கிடையாது. இப்ப நான் இன்னைக்கு சொல்ல போறது இந்த இந்த பாரதத்தை எழுதின வேதவியாசருடைய கதையை தான். அதுக்கு முன்னாடி ஒரு அறிமுகப்படுத்துறேன் நான். ஏன்னா பாரதம் இருக்கே, அதை சொல்றதுக்கே ஒரு அறிவு வேண்டும். இந்த சாதாரணமா பஞ்சபாண்டவர்களுடைய கதையை மட்டும் புடிச்சுன்னு பாரதம் சொல்றதா இருந்தா சொல்லலாம். வேதவியாசர் பண்ணின பாரதத்தை சொல்றதா இருந்தா அவ்வளவு சுலபம் இல்லை. அதுல ஒரு கதைக்கு ஒரு கதை, ஒரு கதைக்கு ஒரு கதை அப்படின்னு பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். ஒரு கதை சொல்லிட்டே இருக்கும், அதற்கு ஒரு அதுல இருந்து ஒரு கதை பிரியும், அதுல இருந்து ஒரு கதை பிரியும், அதுல இருந்து ஒரு கதை பிரியும். ஒரு கட்டத்துல எங்க பிரிஞ்சோங்கிறதே தெரியாது. தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு தெரியுமா உங்களுக்கு? அடியப்புடுறா பாரத பட்டா, அடியப்புடிடா பாரத பட்டா அப்படின்னு அந்த காலத்துல ஒரு வச்சனம் உண்டு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இது மாதிரி பிரிஞ்சு போனா ஒரு கட்டத்துல எந்த இடத்துல பிரிஞ்சோங்கிறதே தெரியாது. இப்ப கூகுள் வந்துருத்து, அதனால மேப்ல கரெக்டா எங்கேயோ பூந்தாலும் வந்துடுறோம் நாம. சில ஊர்களுக்கு போனா உள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு போனா எங்க நிக்கிறோங்கிறதே நமக்கு தெரியாது. அதை கண்டுபிடிச்சு திரும்பி வரதுக்குள்ளேயே பெரும்பாடா போயிடும். அது மாதிரி பாரதம் கதை சொல்றதே அது தெரிஞ்சாதான் சொல்ல முடியும். கதை சொல்றவங்களுக்கே ரொம்ப ஞாபக சக்தி வேணும். ஞாபக சக்தி இல்லாம கதை சொல் கதை கேட்கிற உங்களுக்கு வேணா ரிலாக்ஸா கதை கேட்கலாமே தவிர கதை சொல்ற நாங்க அந்த ஞாபக சக்தியோட தான் சொல்லி ஆகணும். எந்த இடத்துல பிரிஞ்சோம், எதற்காக இதை சொல்ல வந்தோம் அப்படிங்கிற பாதை தெரிஞ்சு நான் திரும்பி வரலன்னா அன்னைக்கு கதை ஃபெயிலியரா போயிடும்.
தொடர்ச்சியே இல்லாம இருக்கும். ஆயிரக்கணக்கான கதைகள் இந்த பாரதத்துல. நானாக்கியானக கேசரம் ஹரிகதா சம்போதனா போதித்தம். அதுலயும் விசேஷமா தெய்வத்தை பத்தின கிருஷ்ணருடைய கதைகள் நிறைய இருக்கு. லோகே ஷட்ஜன ஷட்பதைஹி அகரஹா பேபீயமானம் முதா. ஒரு பூ அப்படின்னு சொன்னா அதுல மகரந்தம் இருக்கும், தேன் இருக்கும். அதை சாப்பிடுவதற்காக வண்டு வரும். அந்த வண்டோட முக்கியமான அடையாளம் எதுன்னா ஆறு கால், ஷட்பதம்னு பேர். தேன் பூச்சி எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஆறு கால் தான் இருக்கும், அதுக்கு ஆறு கால். அதுபோல இந்த வியாசபாரதம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த தாமரப்பூவுல உள்ள தேனை மகரந்தத்தை சுவைக்கிறதுக்கு வரக்கூடிய வண்டுகள் யார் அப்படின்னா சஜ்ஜனை லோகே சஜ்ஜன ஷட்பதைஹி. சஜ்ஜனங்கள் அப்படின்னா நல்லோர்கள், சான்றோர்கள். இன்னைக்கு தமிழ் சமஸ்கிருதம் அப்படின்னு சண்டை போட்டுக்கிறோமே நாம. ஒரு ஆச்சரியமான விஷயம் நான் சமீபத்துல படிச்சேன்னா, நம்ம பாண்டிய மன்னர்கள் காலத்துல ஒரு செப்பேடு ரெண்டாயிரம் வருஷம் ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் முன்னாடி உள்ள செப்பேடுல இந்த மதுரை தமிழ் சங்கம் அப்படிங்கிறத தோற்றுவிக்கப்பட்டதுன்னு இருக்கும். இந்த தமிழ் சங்கம் வைத்ததான மதுரை அப்படின்னு நாம சொல்றோம், எல்லாருமே இன்னைக்கு பேசுறோம். இந்த தமிழ் சங்கம் எதற்காக ஏற்பட்டதுன்னு ஒரு கல்வெட்டு இருக்கு, அதை யாரும் வாய் திறக்க மாட்டான். இந்த தமிழ்ச்சங்கம் எதற்காக ஏற்பட்டது, இந்த சங்கம் எதற்காக அமைக்கப்பட்டது? தமிழ் நூல்களை வளர்ப்பதற்காக. அதற்கு மட்டும் இல்ல, மகாபாரதத்தை பிரகடனப்படுத்துவதற்காக அப்படின்னு அந்த கல்வெட்டுல இருக்கு, அந்த செப்பேட்டுல இருக்கு. இந்த வியாசரால் செய்யப்பட்ட பாரதத்தை தமிழ் படுத்தி அதுல உள்ள விஷயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சங்கமானது உருவாக்கப்படுகிறதுன்னு பாண்டியருடைய கல்வெ செப்பேட்டுல இருக்கு. அப்படின்னா இந்த ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி இந்த மகாபாரதத்தை பத்தி விளக்கணும் மக்களிடம் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜா முயற்சி பண்ணினான் அப்படின்னு சொன்னா அந்த மகாபாரதம் எப்பேற்பட்டதா இருக்கணும். இதை இன்னைக்கு சொல்றவங்களே ரொம்ப குறைச்சல். எல்லாரும் பாரத கதைகள் பேசுவார்கள்.
வில்லி பாரதம் இல்லது வேற ஏதாவது பாரதம், பாரதத்துல நான் தர்மரை பத்தி சொல்றேன், விதுரரை பத்தி சொல்றேன், திரௌபதியை பத்தி சொல்றேன் அப்படின்லாம் பேசுவார்கள். ஒரு கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துற மாதிரி, அல்லது சூதாடின கதைகளை சொல்லுவார்கள். அதெல்லாம் மற்ற பாரதங்கள்ல அந்த கதை மட்டும்தான் இருக்கும். வியாச பாரதத்துல ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள். அதுல ஒரு ஒரு திருஷ்டாந்தம் சொல்றேன்னா அதுல இருந்தே அந்த வியாச பாரதத்தினுடைய மகிமையை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நடுப்புல நச்சு பொய்கை அல்லது யக்ஷ பிரஷ்னம்னு ஒரு இடம் வரும். இது வியாச பாரதத்துலதான் வரும். அது அதுல அந்த யக்ஷஸ் தர்மபுத்திரர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறது, கதம் தெய்வ கிருத சகா அப்படின்னு. தெய்வத்தால் ஏற்படுத்தப்பட்ட நட்பு அல்லது நண்பன் அப்படிங்கிறது எது? உலகத்துல பல பேர்களோட நம்ம பழகிறோம். வேலை பார்க்கிற இடத்துல, ஸ்கூல்ல, தெருவுல விளையாடுறதே, தொழில் நிமித்தம் போறதே, அல்லது டிராவல் பண்றதே, உலகம் முழுக்க நமக்கு நட்பு ஏற்படுறது, நண்பர்கள் உண்டாகிறார்கள். இன்னைக்கு எல்லாருக்கும் அது பழக்கத்துல உண்டு. நான் அங்க ஊருக்கு போனேன் சார், அப்ப அவரோட எனக்கு சிநேகம் ஏற்பட்டது, ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டது. நான் ஸ்கூல்ல படிக்கிறதே உள்ள ஃப்ரெண்டு சார் இவர், நான் காலேஜில் படிக்கிறதே உள்ள ஃப்ரெண்டு சார் இவர், நான் ஆபீஸ்ல வேலை பார்க்கறதே உள்ள ஃப்ரெண்டு சார் அப்படின்னு சொல்றோம். இந்த கேள்வி அப்படி இல்லை. தெய்வத்தினால் ஏற்படுத்தப்பட்ட செய்யப்பட்ட நட்புங்கிறது எது அல்லது நண்பன்கிறது யார்? இத்தனை பேர் சொன்னேன்னு யார் அது? நமக்கு பதில் பெரிய சின்ன கேள்வி மாதிரி இருக்கு, ஆனா பதில் சொல்ல பற்றுன்னு பதில் சொல்ல தெரியல, தோணாது. தர்மபுத்திரர் சொல்றார், பாரியா தெய்வ கிருத சகாங்கிறார், மனைவிங்கிறார். யாருக்கா தோன்றது அது? இத்தனை நேரம் நான் சொல்லியிருக்கேன், யாருக்கா தோணியிருக்க? தெய்வத்தினால் ஏற்படுத்தப்பட்ட நண்பன் யாருன்னால் மனைவி. இல்ல ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமோ? சத்தியமாவே உலகத்துல நண்பன்னா மனைவி கணவனுக்கு, க மனைவிக்கு நண்பன்னா கணவன் தான். சாஸ்திரம் சொல்றதே நம்ம, அதுவும் பிரத்யேகமா நம்மளுடைய ஹிந்து மதத்துல ஹிந்து கல்யாணம் இருக்கு பாருங்க, அதுல ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமோ? தாலி கட்டிக்கிறது இல்ல, இப்படி கைய பிடிக்கணும். நட்புக்கு அடையாளமா அப்படி கைய பிடிக்கணும். இதுக்கு பாணிகிரகணம்னு பேர். இன்றளவும் இந்த வார்த்தைய பிராமணர்களுடைய கல்யாண பத்திரிகையில போடுகிறார்கள்.
மற்றவர்கள் கல்யாணத்துல திருமணம் செய்வதாய் அப்படின்னு போட்டுட்டு விட்டுறார்கள். ஆனா இது ஹிந்துக்கள் எல்லாருக்கும் உள்ள வார்த்தை. பாணி கிரகணம்ங்கிறது. பாணின்னா கை, கிரகணம்னா பிடிக்கிறது. இந்த கையை பிடிக்கிறது தான் கல்யாணமே. லக்னமே முகூர்த்தமே அதற்கு தான். ரொம்ப பேருக்கு ஆனா அது தெரியாது. ஆனா சட்டத்துல அப்படிதான் இருக்கு. ஒரிஜினலா இந்த பாரத தேசம் சுதந்திரம் அடைஞ்ச உடனே ஏற்படுத்தப்பட்ட சட்ட நூல்கள் இந்தியன் பீனல் கோடு அப்படின்னு சொல்லுவார்கள். இப்ப அதை ஏதோ மாத்திருக்கார்கள். அதுல உள்ள வார்த்தை என்ன தெரியுமோ? கல்யாணம்னா நான் வந்து அங்க போனேன் பார்த்தேன், இங்க போனேன் பழகினேன், நாங்க ரெண்டு பேரும் துண்டை போத்துட்டோம், ஷால்வையை போத்திண்டோம், மாலையை போத்திண்டோம் அப்படின்னு சொன்னா ஹிந்து கல்யாணம் கிடையாது. ஹிந்து கல்யாணம்னா அக்னிய சாட்சியா வச்சு இந்த கைய பிடிச்சிருந்தாதான் ஹிந்து கல்யாணம் அப்படிங்கிறது இன்னைக்கும் சட்டம். அத வந்து வேணும்னு சிதைக்கணுங்கிறதுக்காக சில மாறுதல்கள்லாம் பின்னாடி வந்தவர்களால செய்யப்பட்டது. மற்ற மதங்கள்ல உள்ள கல்யாண முறை வேற. நான் சொல்றது ஹிந்துக்களுடைய கல்யாணத்தை சொல்றேன். இதுல பாணிகிரகணம்ங்கிற அந்த கையை பிடிக்கிற காரியம் இருக்க, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் என்ன சொல்றது? சகா சப்தபதா பவா சகாயும் சப்தபதா பபூவா சக்கியந்தே கமேயம் சக்கியாத்தே மாயோஷம். அந்த பெண்ணை பார்த்து கையை பிடிக்கும் போது இவன் சொல்ற வார்த்தை சகா. சகான்னா நண்பன்கிறான். நீ என்னோட தோழி, நீலேருந்து என்னோட தோழி, நீ நண்பன்னு சொல்லி கல்யாணம் பண்றதுதான் சாஸ்திரம் சொல்றது. ஒத்தருக்கு ஒத்தர் அடிமை கிடையாது. ஒத்தருக்கு ஒத்தர் தர்மத்தினால அன்புனால கட்டுப்பட்டவர்களே தவிர வேற எந்த வகையிலையும் ஒத்தரை ஒத்தர் கட்டுப்படுத்த முடியாது. அதனால உலகத்துல நண்பர்கள் நண்பர்களுக்குள்ள தெய்வத்தினால் ஏற்படுத்தப்பட்ட நட்பு அல்லது நண்பர் யார் அப்படின்னா மனைவி. இது தர்மபுத்திரர் சொல்ற பதில், மகாபாரதம் சொல்றது. ஆனா இன்னைக்கு பேச்சுல எப்படி தெரியுமோ இருக்கு, ஒரு மனைவியையோ ஒரு கணவனையோ தனியா கூட்டு கேட்டா எனக்கு முதல் எதிரியே என் கணவன் தான், எனக்கு முதல் சத்ருவே என் கணவர் தான். அது வார்த்தையா சொல்லட்டும், விளையாட்டா சொல்லட்டும், உண்மையா இருக்காது. அது வார்த்தையா இருக்கும், கோபத்தினால வரும். ஆனா தெய்வம் சொல்றது, சாஸ்திரம் சொல்றது மனைவிதான் அப்படின்னு. இது மாதிரி ஏகப்பட்ட வாழ்வியல்ல ஆச்சரியமான கேள்விகளுக்கு பதில்.